சென்னை திரிசக்தி வாராகி அருள் ஆசிரியர்களோடு வாராகி யாத்திரையாக நாம் இப்பொழுது இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தேதி சனிக்கிழமை அன்று நேபாள தேசத்திலேயே உள்ள கொக்காரா மாவட்டத்தின் தால் வாராகி என்ற கேத்திரத்திலே அமர்ந்துள்ளோம் இந்த பதிவு என்பது அனைத்து வாராகி பக்தர்களுக்குக்காகவும் மற்றும் வாராகியை பற்றி நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை முகநூல் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் சொல்பவர்களுக்காக அவர்களை புரிய வைப்பதற்காக ஏனென்றால் வாராகி எனும் தெய்வம் ஏதோ இப்பொழுது வந்தது போல நிறைய பேர் யூடியூபிலே கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் எல்லாம் அறிந்ததே போல அது அப்படி அல்ல இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலம் முதல் அன்னை இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறார் என்று நாம் பலமுறை பல முகநூலிலும் பலவிதமான யூடியூப் சேனலும் நாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற அதற்கு ஒரு சாட்சியாக நாம் இப்போது இங்கே அமர்ந்திருப்பது சுற்றிலும் பார்த்தீர்களே ஆனால் ஏரி அந்த தண்ணீர் ஏரி ஏரி மத்தியிலே அன்னை நிரம்பியிலே அவர்கள் வீட்டிற்கின்ற இந்த இடத்திற்கு பெயர் வாராகி என்ற ஒரு நாமம் இங்கிருந்து பார்த்தால் இமயமலை நன்றாக தெரியும் இடதுபுறத்திலே இந்த பக்கப்பாக்கெல்லாம் மனை சூழ்ந்த ஒரு பகுதி இடையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு அடிக்கு மேல் ஆழம் கொண்ட ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஏரி இந்த ஏரியின் மத்தியிலே அன்னை வாராகி மிகவும் கம்பீரமாக பெற்றிருக்கின்றார் இந்த வாராகியின் உடைய சரித்திரம் என்பது எவருமே அறியப்படாத ஒரு சரித்திரமாகவே உள்ளது இந்த நேபாள தேசத்திலே கேட்டீர்களேனால் ஒருவர் ஆயிரம் ஆண்டுகள் என்று சொல்வார்கள் ஒருவர் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று சொல்வார்கள் ஒருவர் எங்களுக்கு தெரிந்து மகாபாரத காலத்திலிருந்து என்று சொல்வார்கள் இப்படி ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக சொன்னாலும் கிட்டத்தட்ட எவர் வாயிலிருந்து நாம் கேள்விப்பட்டாலும் ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து இந்த ஆலயம் இருப்பதாக பல பேர் சொல்ல தகவல்க்கு கேட்டிருக்கிறோம் இந்த வாராகினுடைய மற்றொரு சிறப்பு என்றால் நாம் ஏற்கனவே சொல்வது போல இந்த கலியுகத்தில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகான் இதன் அருகாமையில் உள்ள ஒரு நகரத்தில்தான் தன் பிறப்பிடமாக பிறப்பை எடுத்தார் அவர் இவ்விடத்திலே வந்து அமர்ந்துதான் தனக்கு வேண்டிய கர்ம வினைகளை எல்லாம் அவர் ஞானம் பெறுவதற்கும் உலகம் முழுவதும் அவருடைய மார்க்கம் இருப்பதற்கும் அச்சாரமாக விளங்கிய ஒரு ஆலயம் தான் இந்த தாழ்வராய் இப்படி பலவிதமான வரலாற்று உண்மைகளும் மிகவும் சக்தி படைத்த ஒரு இடமாக பாவிக்கப்படுகிறது பல மன்னர்களும் பலவிதமான நம் புராண காலத்திலே சென்று பார்த்தீர்களோ ஆனால் மகாபாரத காலம் தொட்டு ராமாயணம் காலம் தொட்டு இவ்விடத்திலே வந்து வணங்கிவிட்டு சென்றதாக சரித்திரங்கள் சொல்வது இதை ஏன் இவ்விடத்திலே நான் பதிவிட விரும்புகிறேன் என்று சொன்னால் அன்னையாகப்பட்டவள் மீண்டும் மீண்டும் நிறைய பேர் சொல்கின்ற ஒரு கருத்து இவள் சப்த மாதர்களில் ஒரு திதான் இவள் கோஷ்ட தேவதை இவள் துணை தேவதை இவள் ராஜராஜேஷ் நிலை தெய்வமாக நிறைய பேர் கருத்துக்கள் எல்லாம் அறிந்தது போல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் இதுவே ஒரு சாட்சியாக நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் அன்னை பலரூபம் தரித்தவள் பலவித நாமங்களை தரித்தவள் இங்கிருந்து அருகாமையிலே நாம் சென்று பார்த்தோமே ஆனால் வஜ்ரவராகி என்கின்ற நாமத்தோடு ஒரு ஆலயம் அமைந்துள்ளது நீல வராகி என்கின்ற நாமத்தோடு ஒரு ஆலயம் நேபாளி தேசத்தில் எங்கு திரும்பி பார்த்தினாலும் வராகி வராகி என்ற ஆலயங்கள் நாம் ஏதோ சிவாலயத்தில் ஒரு கோச்ச தெய்வமாகவோ அல்லது சப்தமாதர்களில் ஒரு ஒருத்தியாகவோ கிடையாது எல்லா இடத்திலுமே தனி தெய்வமாக தனி மூலஸ்தானம் பெற்ற தெய்வமாக இங்கு இருந்து ஆட்சி புரிந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றன நமக்கெல்லாம் நன்றாக தெரியும் ஆன்மீக பூமி என்பது இவ்வுலகத்திலே மிகச்சிறந்த ஆன்மீக பூமியாக பாவிக்கப்படுவது திபெத் மற்றும் நேபாள தேசம் எல்லா மதத்தினுடைய தலைவர்களும் சரி எல்லா மார்க்கத்தினை உருவா உருவாக்கியவர்களும் சரி இந்த உலகத்துக்கு போதனைகளை தந்த அத்தனை நபர்களும் சரி இவ்விடத்திலே வந்துதான் ஞானம் பெற்றதாக ஒரு சரித்திரமும் உண்டு அப்படி புண்ணிய தேசமாம் இவ்விடத்திலே எங்கு திரும்பினாலும் அன்னையனுடைய ஆலயத்தை பார்க்கின்ற பொழுது நாம் ஏற்கனவே பல விதமான சத் சங்கத்திலே உரைத்தது போல இவளே ஆதிசக்தி என்கின்றதற்கு இதுவே ஒரு மிகப்பெரிய சாட்சியாக விளங்குகிறது காசியிலே வீட்டிருக்கின்றால் ஆதிவாராகி அப்போது நாம் சொன்னோம் அந்நகரத்திற்கே அவள்தான் தலைவியாக வீட்டிருக்கின்றால் பிற்காலத்தில் வந்ததுதான் காசி விஸ்வநாதர் என்று அதற்கு இதுவும் ஒரு சான்றாக இந்த நேபாள தேசத்திலே இந்த தாழ்வாராகி பல நூற்றாண்டுகளாக பல ஆயிரம் பல யுகங்களாக ராமாயண காலம் முதல் மகாபாரதம் காலம் கடந்து இன்றும் இவ்விடத்திலே இருந்து அனைவருக்கும் அருள் செய்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு வரலாற்று உண்மையை அனைத்து வாராகி பக்தர்களுக்கும் வாராகி பற்றிய அந்த ஆராய்ச்சியில் இருப்பவர்களுக்கும் வாராகி பற்றி ஒன்றுமே அறியாமல் விமர்சிப்பவர்களுக்கும் இது ஒரு வரலாற்று உண்மையாக நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்த நேபாள தேசத்திலே நாம் அமர்ந்திருக்கின்ற போ இந்த போக்காரா இடத்திலே வீட்டிருக்கின்ற அனை அன்னை தாழ்வாராகி அனைத்து வாராகி பக்தர்களுக்கும் தம்முடைய ஆசிகளை வழங்கி நோயற்ற வாழ்வும் வளமானதொரு வாழ்க்கையும் அளித்திட வேண்டி உங்கள் அனைவருக்காகவும் இந்த நன்னாளிலே நாமும் பிரார்த்தனை செய்கின்றோம் அன்னையின் ஆசிகள் உங்கள் அனைவருக்கும் உரிதாக அன்னையின் நாமம் உலகெங்கும் ஓங்கி ஒழிக்க நாம் அன்னை வாராகி புகழ் பாடுவோம் நமோ வாராகி